தைலாபுரம் தோட்டம் என்பது ஒட்டுமொத்த வன்னிய மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேர்ந்தவர்களுடைய திருக்கோவில். இங்கே குடிகொண்டிருப்பவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா தெய்வம். அவரை பார்ப்பது என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு கோயிலுக்கு போற ஒரு மன திருப்தி கிடைக்கும். இதை தவிர வேற நம்ம என்ன சொல்றதுங்க?
என்ன பேசுனீங்க ஐயா கிட்ட? இப்ப இருவருக்கும் இடையே மோதல்.
நீங்க ஐயா கிட்ட பேசக்கூடிய அளவுக்கான தலைவன் நான் இல்ல. ஐயா என்ன சொல்லுகிறாரோ சொல்லுவதை செய்யக்கூடியவன் தான். ஐயாவோ சின்னையாவோ சொல்லுவதை செய்யக்கூடியவன் தானே நான் தவிர அவங்க கிட்ட போய் நான் இதை செய்யுங்க அதை செய்யுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான தலைவன் நான் இல்லை. நான் அவருடைய தொண்டன்.
இல்ல, ஐயாவை சந்திக்காத ஒரு சட்டமன்ற பதவியை வந்து பறிச்சிருக்காரு, மாத்திருக்காரு. அதனால நீங்க வந்து
இல்ல அது எனக்கு தெரியாதுங்க, நான் என்ன பார்க்கல, நான் பார்க்கல.
ஆமா,
ஐயா, இப்ப பொருளாளர் மாற்றம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க ஐயா.
இல்ல அது எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து அந்த செய்தியெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு தெரியாது.
இப்ப இந்த இருவேறு கூட்டங்கள் எப்படியா பாக்குறீங்க? ஒரு பக்கம் அன்புமணி அங்க தனியா கூட்டம் நடத்தினாரு.
ஏங்க இது வந்து கட்சியினுடைய ஏங்க ஒண்ணு வச்சுங்க, தேர்தல் நேரத்துல எல்லா இடத்துலயும் பேசுறது தான் இது. இது ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு தப்பா தெரியல.
கட்சி, அதாவது இப்ப நடக்கிற இந்த நிகழ்வு கட்சியை வந்து பலவீனப்படுத்தாதா?
மாறி மாறி இந்த பதவிகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.
அதுதான் நான் என்ன சொல்றேன், உங்ககிட்ட ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்குது, எங்கிட்ட ஆயிரக்கணக்கான பதில்கள் இருக்குது. அதை பகிர்ந்து கொள்வதற்கான நேரம் இது அல்ல. அதற்கான நேரம் மிக விரைவிலே அமையும். அப்பொழுது மகிழ்வோடு பல செய்திகளை நமக்குள்ளே பகிர்ந்து கொள்ளலாம். இன்றைக்கு நாங்களாம் மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, பாட்டாளி மக்களுக்கு சேர்ந்த ஒரு ஒருத்தரும் மன உளைச்சலிலே விரக்தியின் உச்சத்திலே இருக்கிறோம். இதை சீக்கிரமா சரியாயிரும். சரியான பின்னாடி உங்கள்ட்ட நீங்க கேட்கிற அனைத்து கேள்விகளுக்கும் எனக்கு பதில் இருக்குது. ஒரு மணி நேரம் ஒரு ஒரு டிவிக்கு இன்டர்வியூ கொடுக்குறோம்.
ஆனா பொருளாளரை மாத்திருக்காரு ராமதாஸ்.
இன்னும் நான் என்ன செய்தி கேள்விப்படல.
இல்ல, அதை வந்து மறுத்து அதே பதவியில் தொடர்வாரு அப்படின்னு சொல்லிட்டு சின்னையா சொல்லியிருக்காரு. அப்ப மருத்துவர் ஐயாவுக்கு வந்து அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு
இல்ல நான் இன்னும் அந்த செய்தியை பார்க்கல. நான் பார்த்துட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன்.
இல்ல, நானே உங்ககிட்ட அந்த பதிலாக கேட்கல.
இல்ல நான் உங்களுக்கு பார்த்துட்டு பதில் சொல்றேன். என்னன்னா அது வந்து இது இல்லாம எப்படி நம்ம அதிகாரப்பூர்வமா ஐயா அறிவிச்சாங்களா சென்னையா அதை அறிவிச்சாரான்னு பார்க்கணும். நான் லெட்டர்பேட்டை பார்த்தா தான் சொல்ல முடியும். பார்க்காம நான் எப்படி தவறான செய்தியை ஒன்று பதிவு பண்ணோம்னா அது எங்க இருக்கிறோம்? நான் சொன்னேன், 2.5 கோடி வன்னிய மக்களுடைய குலதெய்வம் வாழ்ந்து கொண்டிருக்கிற கோவிலுக்கு முன்னாடி இருந்து சொல்றோம். உறுதிப்படுத்தாத செய்தி நான் சொல்ல முடியாது. நீங்க சொன்னீங்க, சிவகுமார் சொன்னீங்க, அதுவும் நான் பார்க்கல, எனக்கு தெரியல. அவர் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர், அவர் எந்த தொகுதிக்கு இது பண்ணாலும் தெரியல. அதனால பார்த்துட்டு வேணா சேலம் தான் போறேன், போயிட்டு வேணா உங்களுக்கு அங்க உங்க பத்திரிகையாளரை நான் சந்திச்சு சொல்றேன்.
சார், பதவி உயர்வு ஏதாவது உங்களுக்கு இருக்கா? மாவட்ட செயலாளர்
சார், மருத்துவர் ஐயா அவர்களுடைய மகனுக்கு நிகராக சின்னையாவுடைய தம்பிக்கு நிகரான ஒரு அந்தஸ்தை எனக்கு வழங்கியிருக்கிறாங்க. எனக்கு கொடுக்குற எம்எல்ஏ பதவி மற்ற கட்சியில பதவி எல்லாம் அது ரெண்டாவது பட்சம். அதையும் தாண்டி ஒரு உச்சபட்சமா ஒரு ரெண்டு பேர்த்துடைய மனசுலையும் நீக்கமற எனக்கு இடம் கொடுத்திருக்காங்க. அதை தாண்டிய உயர்ந்த பதவி எனக்கு எதிர்க்க முடியும்? சாதாரண வாத்தியார் விட்டு பையங்க நானு. எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அரசு பள்ளியிலே ஆசிரியர்கள். அவருடைய பையனை நம்முடைய மாநில இளைஞரினுடைய தலைவராக இருந்தேன், மாநில இளைஞனுடைய செயலாளராக இருந்தேன், மாநில மாணவர்களுடைய தலைவராக இருந்தேன், மாநில மாணவர்களுடைய செயலாளராக என்னை நியமித்தார்கள். சேலம் மாவட்டத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தேன்.
ஒருங்கிணை சேலம் மாவட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் இருந்தேன். சேலம் மாநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர், சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி நகரத்தில் இருக்கிற ஒரு நல்ல மிக முக்கியமான தொகுதி. அந்த தொகுதியை எனக்கு பெற்று தந்து, அந்த தொகுதியிலே வாய்ப்பு தந்து 21,500 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திருக்கிறாங்க. இதை விட வேற எனக்கு என்ன அந்தஸ்து கிடைக்கும்? இதுவே மிகப்பெரிய அந்தஸ்து.
காலையில பரபரப்பான ஒரு செய்தி வந்தது, நீங்க வந்து ராஜினாமா
அந்த செய்தியை நான் ஐயாட்ட போய் பேசினேன். ஐயா வந்து அதுக்கான அவசியம் இல்லப்பா, நீ எம்பாடு வேலையை பார்த்து போட்டாங்க.
ஏன்னா அழுத்த காரணமாக தான் நீங்க வாபஸ் வாங்குறது வேணாம்னு அழுத்த காரணமாக இதுதான் வாபஸ் வாங்குற மாதிரி தான் இருந்தது.
ஆமா ஆமா ஆமா, ஐயா வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஐயா வந்து ஆமா
ராஜினாமா பண்றது வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ராஜினாமா பண்றது உறுதியா தான் இருந்தது.
ஆமா ராஜினாமா பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. சரி, மகிழ்ச்சி.
சார், எந்த பதவியை ராஜினாமா செய்யலாம்னு நினைச்சீங்க சார்? எந்த பதவியை ராஜினாமா?
நான் எதையுமே சொல்லல, நீங்க தான் சொன்னீங்க எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்றீங்களான்னு. இல்ல சார், நீங்களே வந்து என் மன உளைச்சல் காரணமாக ஒரு சில முடிவுகள் எடுத்திருந்தேன்.
நீங்க தான் அழுத்தம் கொடுத்தாங்க, நாங்க
மருத்துவர் ஐயாவிடத்திலே பேசினேன். அவர் ஏப்பா போப்பா, அது மக்கள் வந்து உனக்கு கொடுத்தது, நான் வந்து வாய்ப்பு வழங்கினேன், மக்கள் உனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க, உன் வேலையை பார்த்துட்டு போ. மக்களை 4 ஆண்டுகளாக எந்த அளவிற்கு நீ தினசரி காலை முதல் இரவு வரையிலே சேலம் மேற்கு தொகுதி மக்களோடு ஒருவனாக, சேலம் மாவட்ட மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி செயலாற்றுகிற ஒரு தொண்டனாக எப்படி செயலாற்றிக் கொண்டிருந்தியோ அதே மாதிரி செயலாற்றுன்னு சொல்லிட்டாரு. என்னுடைய சின்னையா அவர்களும் அதை தான் சொல்லுவாருங்கிற அடிப்படையில நான் இப்படி சேலம் கிளம்பிட்டேன்.
சார், Anbumani Ramadoss அவர்கள் தலைவரா செயல் தலைவரா?
சரி, நன்றி, வணக்கம்.
சார், நீங்க கட்சி தலைமையில
இன்னும் வந்து அதுக்கு வந்து பாருங்க, 15 நாள்ல நான் உங்களோட விளக்கமா அழகான விளக்கத்தோடு சொல்றோம், தெளிவான விளக்கத்தோடு சொல்றோம். 15 நாள்ல நல்ல செய்தியோடு எங்களுடைய சின்னையா இங்கே வருவார். அவர் உங்களிடத்தில் விளக்கமாக பேசுவார், விளக்கமாக பேசுவார்.